இந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருநாவுக்கரசு பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இருபத்தி மூணுல ஒன்று thiru sempon palli, செம்பொன்னார் கோயில் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. மயிலாடுதுறையில இருந்து பூம்புகார் போற சாலையில இருக்கு. இன்று செம்பொன்னார் கோயில் என்று வழங்கப்படும். இந்திரனும் குபேரனும் பூசித்து பேறு பெற்ற தலம். ஆளுடைய பிள்ளையாரும் இங்கு பாடியுள்ளார். பதிக வரலாறு. திருவெண்காடு போந்து அப்பெருமான் மீது இரு பதிகங்கள் பாடினார் இல்லையா? அதுக்கப்புறம் நாவரையார் sempon palli போந்து ஈண்டு மீண்டும் இரு பதிகங்கள் பாடுகிறார். அதுல முதல் திருப்பதிகம் தான் இது. திருமுறையில நாலுல இருபத்தி ஒன்பது, திருநேரிசை பெரிய புராணத்துல நூத்தி தொண்ணூத்தி ஆறு. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. இறைவன் சொர்ணபுரீஸ்வர், இறைவி மருவார் குழிலம்மை, தல விருட்சம் வன்னி வில்வம், தீர்த்தம் சூரி சூரிய தீர்த்தம் காவேரி. ஊனினுள் உயிரை வாட்டி உணர்வினார்க்கு எளியராகி வானினுள் வானவர்க்கும் அரியலாகாத வஞ்சர் நான் எனில் தானே என்னும் நாணத்தார் பத்தர் நெஞ்சுள் தேனும் இன்னமுதும் ஆனார் திருசெம்பொன் பள்ளியாரே. சிவபெருமான் இவ்வுடம்பினை வாடச் செய்து இறை உணர்வோடு வரும் அடியார் பெருமக்களுக்கு மிக எளிமையானவராக விளங்கி அருள் பாலிப்பார். விண்ணில் வாழும் தேவர்களாலும் காணப்பட முடியாதவர். நான் என்னும் செருக்கு உணர்வின்றி அனைத்தும் அவன் செயலே என்று தெளிந்த மெய்யறிவு பெற்றும் வாழும் பக்தர் மனதினுள் தேனாய் அமிர்தாய் விளங்கி இனிமையாளனாகவும் இருப்பவர் திருசெம்பொன் பள்ளி ஈசரே. உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகிறேன்னு திருமந்திர நானூத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம பார்க்கலாம். நொய்யவர் விழுமி யாரும் நூலில் நுண்ணறியை காட்டும் மெய்யவர் பொய்யும் இல்லார் உடல் என்னும் இடிஞ்சில் தன்னில் நெய்யமர் திரியுமாகி நெஞ்சத்துள் விளக்குமாகி செய்யவர் கரிய கண்டார் திருச்செம்பொன் பள்ளியாரே. இறைவன் நெய் போன்று மிக நுண்மையானவர், சிறப்புடையவர், மறை நூல்களின் நுட்பங்களை காட்டும் மெய்யன்மையானவர், பொய்யில்லாதவர், உடலாகிய அகல் விளக்கின் நெய்யில் ஒளி வீசும் சுடரென திரியணையர், மனதின் ஒளியாக இருப்பவர், சிவப்பான திருமேனியர், கரிய நஞ்சினை கண்டத்தில் தேக்கி திருநீலகண்டராய் விளங்குபவர். அவர் திருசெம்பொன் பள்ளி ஈசனாவார். நொய் அரிசினை குருணன்னு சொல்லுவாங்க. அதில் உள்ள அற்ப பிளவு நொய்யிற் பிளவென வேணும் பகிர்மீன்கள் அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளியர் கரியர் செய்யார் விண்ணவர் அவர்கள் நெஞ்சுள் ஒல்லியர் ஊழியுழி உலகமது ஏத்த நின்ற பள்ளியவர் நெஞ்சத்துள்ளார் பஞ்சமம் பாடி ஆடும் தெல்லியார் கள்ளத் தீர்ப்பார் திருசெம்பொன் பள்ளியாரே. இறைவன் வெண்ணிறத்தார் கருவண்ணர் செம்மையானவர் ஊழிகள் தோறும் உலக மக்களால் போற்றப் பெறுபவர் விண்ணவர் நெஞ்சில் குடியமர்ந்தவர் பஞ்சம் என்னும் பன்னாம் மீது ஆறா அன்பு கொண்டு இசைத்து பாடியாடும் பண்பினர். அவர் தெளிந்த மெய்யறிவு உடையவராய் தோன்றி உள்ளத்துள் தோன்றும் இருளை அகற்றும் திருசெம்பொன் பள்ளியாரே. தந்தையும் ஆகி தாயும் ஆகி தானவன் ஆனமூர்த்தி முந்திய தேவர் கூடி முறைமுறை இருக்கச் சொல்லி எந்தை நீ சரணம் என்றெங்கு இமையவர் பரவி ஏத்த சிந்தையூர் சிவமாந்தானார் திருசெம்பொன் பள்ளியாரே. சிவபெருமான் தந்தையும் ஆகி தாயுமாகி நமக்கு அருள்பாலிப்பவன். தந்தையும் ஆகி தாயுமாகி எவ்வுயிருக்கும் அருளுபவன். நற்பதத்தார் நற்பதமாய் ஞானமூர்த்தியாய் விளங்குபவன். ஞானச்சுடராய் தேவர் அனைவரும் வரும் கூடி மறைகளை ஓதி போற்றி சரணமடைந்து எந்தையே என போற்ற பெறுபவர். அவர்களில் சிந்தையுள் சிவமாய் நிற்பார். அவரே திரு செம்பொன் பள்ளி ஈஸ்வராவார். ஆருடை சடையர் போலும் அன்பர்க்கு அன்பர் போலும் கூருடைய மெய்யர் போலும் கோளரவு அரையர் போலும் நீருடைய அழகர் போலும் நெய்தலே கமழும் நீர்மை சேருடைய கமலவேலி திருசெம்பொன் பள்ளியாரே. இறைவன் கங்கையை சடையில் கொண்டவர். அருட்தொண்டருக்கு அன்பு தொண்டர் மங்கை பங்கர் வலிமையான அரவினை அறையில் கட்டியவர். திருநீற்றினை குழைய பூசிய அழகர். நெய்தல் மலர்களும் தாமரை மலர்களும் விளங்கும் வயல் வளம் சூழ்ந்த திருசெம்பொன் பள்ளியார் ஆவார். நாளமும் அறிய வேண்டில் நன்றென வாழலுற்றீர் காலமும் கழியலான கள்ளத்தை ஒழிய கில்லர் கோலமும் வேண்டா ஆர்வச் சற்றங்கள் குரோத நீக்கில் சீலமும் நோன்பும் ஆவார் திருசெம்பொன் பள்ளியாரே. உலக மக்களுக்கு இத்திருப்பாடல் ஒரு உபதேசமாகும். உலக மக்களே, உண்மையை அறிய வேண்டில் இவ்வுலகில் நன்கு வாழலாம். கள்ளத்தனத்தையும் வஞ்சனை செயலையும் அறவே நீக்குங்கள். புனைந்து கொள்ளுதலும் வீண் ஆரவாரமும் தேவையில்லை. சீலமும் நோன்புமே ஈசனை வழிபட செய்யும் வழியாம். அவ்வழியினராக விளங்குபவர் திருசெம்பொன் பள்ளி ஈசர். புரிகாலே நேசம் செய் இருந்த புண்டரிகத்தாரும் எரிகாலே மூன்றுமாகி இமையவர் தொழ நின்றாரும் தெரிகாலே மூன்று சந்தி தியானித்து வணங்க நின்ற திரிகாலம் கண்ட எந்தை திருசெம்பொன் பள்ளியாரே.
நன்கு தியானம் செய்து அன்பு பூண்டு போற்ற உள்ள தாமரையில் அமர்ந்திருக்கும் சிவனார் நிலம், நீர், ஆகாயம், காற்று, தீ என ஐம்பூதங்களாக இருப்பவர். விண்ணவரால் போற்றி புகழப்படும் அப்பிரான் காலை, நண்பகல், மாலை ஆகிய முப்போதுகளிலும் போற்றப்படுபவர். மூன்று காலங்களிலும் ஏத்த பெரும் எந்தை thiru sempon palli ஈசனே ஆவார். காருடைய கொன்றை மாலை கதிர்மதி அரவினோடும் நீருடை சடையுள் வைத்த நீதியார் நீதியுள்ளார் பாரோடும் விண்ணும் மண்ணும் பதினெட்டு கணங்கள் ஏத்த சீரோடு பாடலானார் thiru sempon பள்ளியாரே. சிவபெருமான் கார்காலத்தில் தோன்றும் கொன்றை மலரை சூடியவர். ஒளி தரும் சந்திரனையும் பாம்பையும் கங்கையும் சடையில் முடியில் கொண்டவர். நீதியாய் விளங்குபவர். மண்ணும் விண்ணும் போற்றும் பெருமையுடையவர். பதினொன் கணங்களால் போற்றப் பெறுபவர். அழகோடு விளங்கும் பாடலாக அதன் பொருளாக விளங்கும் பெருமான் thiru sempon பள்ளியரே ஆவார். ஒவ்வாத மறைவல்லும் ஓத நீர் வண்ணான் காண மூவாத பிறப்பிலாரும் முனிகளானார் ஏத்தும் பூவான மூன்று முன்னூறு அறுபதும் ஆகும் எந்தை தேவாதி தேவர் என்றும் thiru sempon பள்ளியாரே. சிவபெருமான் என்றும் அழியாது நிலைத்து நிற்கக்கூடிய மறைகளை ஓதுகின்ற நான்முகனும் கடல் வண்ணனான திருமாலும் காணாவாறு ஒடி ஓங்கி நெடிந்து நின்றவர். அப்பிரானுக்கு முப்பும் பிறப்பும் இல்லை. அப்பிரான் முனிவர்களால் ஆயிரத்து எண்பது மலர்களால் வழிபாடப்படுபவர். அவரே thiru sempon பள்ளியாவார். அங்கங்கள் ஆறு நான்கும் அந்தணருக்கு அருளி செய்து சங்கங்கள் பாட ஆடும் சங்கரன் மலையெடுத்தான். அங்கங்கள் உதிர்ந்து சோரா அலறிட அடர்த்து நின்றும் செங்கன் வெள்ளேரது ஏறும் thiru sempon பள்ளியாரே. இறைவன் நான்முறைகளையும் அதன் உட்பிரிவான ஆறு அங்கங்களையும் அந்தணருக்கு அருளி செய்தவர். தன்னை சூழ்ந்திருக்கும் பூதகணங்கள் பாடுகின்ற பாடலுக்கேற்ப ஆடல் புரிபவர். அருள் வழங்கும் இனிமையர். கைலை மலையை எடுக்க முனைந்த ராவணனின் அங்கங்கள் உதிர்ந்து போகுமாறு அடர்த்தவர். வெள்ளை இடப வாகனர் அவர் sempon palli ஈசர். திருச்சிற்றம்பலம்.